விவசாயிகளுக்கு வணக்கம். வாழ்க வளமுடன். அக்ரி இன்ஜினியரிங், மதுரை மாவட்டம் மேலூர். விவசாய கருவிகள் செய்கிறோம். அதை வந்து ட்ரேடிங்கும் பண்ணுறோம். இது வந்து seven point five H P, seven point five H P, அதாவது ஏழரை ஹெச்பி. இதோட விலை வந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா, ஒரு வருஷம் வாரண்டி. இதில் வந்து வரக்கூடிய பொருள் வந்து ஒன்றடி ரிஜ்ஜரு, டயர் டியூப்பு, முப்பத்தி ரெண்டு பல்லு J blade, first gear, second gear, reverse gear, இன்ஜினுக்கும் gear பாக்ஸுக்கும் one year warranty உண்டு. இந்த ரிஜர் வந்து இங்கே பாருங்கள், இப்படி ஷேப்பாக வரும், அப்படி உளுராத்து பொசிஷனில் வரும். ஷேப் மாடல். அதிகபட்சம் ஒன்றரை அடி வரையும் விரிச்சிக்கலாம். இப்போ இருக்கிறது ஒன்னே கால் அடி இருக்குது ரிஜர். இந்த ரிஜரு ஹெவி டியூட்டி. இது வந்து ஜே பிளேடு. இந்த பக்கம் பதினாறு, அந்த பக்கம் பதினாறு. ஆ ஏழு ஹெச்பி காட்டுப்பா, நான் சொன்ன மாதிரி காட்டு. ஒரு மூணு செகண்ட் நிப்பாட்டு. ஆ என்ன காட்டு. First gear, second gear, reverse gear. இன்ஜின்லேயும் gear பாக்ஸ்லையும் oil இல்லாமல் வரும். நீங்கள் வாங்கி ஊற்றி ஓட்டிக்கணும். இன்ஜினுக்கும் கியர் பாக்ஸுக்கும் one year warranty. Oil maintenance பண்ணி இன்ஜினும் கியர் பாக்ஸ்லேயும் ஆயில் கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணி ஏதாச்சும் ப்ராப்ளம்னா ஒன் இயர் வாரண்டி உண்டு. இன்ஜின் ஆயிலோ இல்லை கியர் பாக்ஸ் ஆயிலோ இல்லாமல் ஓட்டி ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆச்சுன்னா வாரண்டி கிளைம் ஆகாது. சின்ன சின்ன இதுக்கெல்லாம் வாரண்டி கிளைம் ஆகாது. ஸ்டார்டிங் டேபிள் இல்லை ஸ்டார்டிங் கேபிள் ஏதாவது கட் ஆயிடுச்சு, கிளச்சு கேபிள், ஆக்சிடென்ட் கேபிள், இந்த மாதிரி கேபிள்லாம் கட் ஆச்சு, இன்ஜினுக்கும் கியர் பாக்ஸ் மட்டும் one year warranty. All India delivery. டிரான்ஸ்போர்ட்டில் உங்களுக்கு அனுப்பி வச்சிருவோம். ஃபுட்டு பாக்ஸில் அப்படியே முழுசாக வந்துடும். இல்லை மாட்டி ஓட்டி தரணும்னா இங்கேருந்து ஆள் அனுப்புவாங்க. அதுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஏரியாவை பொறுத்து வரும். குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி ஐநூறு இல்லை ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படி வரும். நீங்கள் மாட்டி ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம், இல்லை ஆள் கூப்பிட்டாலும் அனுப்பி வைப்போம். ரைட், ஆல் இந்தியா டெலிவரி தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். இது மதுரை மாவட்டம் மேலூர். வாழ்க வளமுடன். அக்ரி இன்ஜினியரிங் வாங்கி வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.